பெரியப்பா பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன சொல்றாரு தெரியல. ஏன்னா என்னை சின்ன வயசுல எடுத்தவர், வளர்த்தவர். நான் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து ரெண்டு, மொத்தம் மூணு பேர். அதில் வந்து மூத்தவர், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வந்து வரேன். ஆனா என்ன பேச போறதுன்னு தெரியல. எனக்குள்ளேயே என்ன அறியாம அவர் போகும்போது ரசிச்சு பார்த்துக்கிறேன். ஆனா என்ன ஓர கண்ணால பாப்பாப்புல. பெரியப்பா, சின்ன வயசுல இருந்து உங்களை நேராட்டி பாத்துக்கிறேன்ப்பா. நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்கு. நாளைக்கு உங்க தம்பியோட தேவசனால எப்பவுமே வீட்டுக்கு வர்றது நீங்க. நாளைக்கு வரணும் பெரியப்பா.
இந்த கூப்பிடுறத வச்சிருக்கீங்க நீங்க. இன்னைக்கு பெரியப்பா கண்ணு உனக்கு?
இல்லப்பா, நீங்க செஞ்ச உதவியெல்லாம் நான் மறக்க மாட்டேன்ப்பா. ஒரு உண்மை சொல்லவா? எங்க வீட்டுல எந்த உதவியுமே இல்லை. காலேஜில் படிக்கிறேன்ட்டு எங்க மாமா பையன் சொல்லி விட்டாங்க பாரு, பெரிய போட்ட காசு இல்லை, காலேஜ் படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்ட்டு யாருக்குமே தெரியாம கொடுக்கலப்பா. அதை சொல்லி காமிக்கவா? சின்ன பிள்ளை இருந்து ரொம்ப தின்பண்டம் திம்பேன். கடலை போட்டப்ப யாருக்குமே தெரியாது, கூட்டு குடிக்கல. அந்த உண்மையை சொல்லுவாப்பா. இல்ல, சித்தப்பா சின்னவர் இறந்தும்போது எல்லா செலவையும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கள, அது சொல்லுவாப்பா. சொல்லிக்கிட்டே போனா நிறைய சொல்லலாம்ப்பா. ஏன்னா நீங்க பிறந்த மொத்தம் நீங்க அண்ணன் தம்பி மூணு பேர், உங்களை தான்ப்பா நான் தெய்வமா நினைக்கிறேன். ஆனா எங்க அம்மா உங்களுக்கு துரோகம் செய்தாங்கன்னு சொல்லிக்கிட்டே போனப்பா. என்ன ஒரு உண்மைன்னா, அப்போ பட்டா மாத்தி எழுதிட்டாங்க. உங்களுக்கு வர வேண்டியத உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாத்திறதுனால நீங்க எங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சுப்பா. அதை மட்டும் மறந்துட்டு.
பழசெல்லாம் பேசாதடா, பழசெல்லாம் பேசாத. நெஞ்சில் நெருப்ப மூட்டியடா, நெஞ்சில் நெருப்ப மூட்டுற. தக தகன்னு கொழுந்து விட்டு எரியுதுடா, தக தகன்னு கொழுந்து விட்டு எரியுது. இன்னைக்கு வந்து சொல்றியே, 20 வருஷமா எங்கடா போனீங்க? இந்த பெரிய படம் இன்னைக்கு தான் கண்ணு தெரியுதா உங்களுக்கு? என் தம்பி ரெண்டு பேரையும் நான் ஆளாக்கி படிக்க வச்சு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நிலத்தெல்லாம் பங்கு பிரிச்சு கொடுத்த பிறகும் வந்து சேர்ந்த.